முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலத்துக்கு பக்கம் ஏதோ ஒன்று பண்ணுவேன்னார் முஞ்சால் அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்கள் தைரியம் இருந்தா அறிவாலம் இன்றைக்கி நடக்கிறதா அண்ணா சாலையம் வந்தால் போதும் வர முடியுமா அண்ணா இன்னைக்கு நான் இங்க நம்ம சேலத்துல கல்யாணத்துக்கு தேதி கொடுத்து இங்க இருக்கேன் பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்குறது உங்களோட பேசிகிட்டு இருக்கேன் நாளைக்கு காசி போறேன் காசி தமிழ் சங்கமம் கும்பமேளா போகிறேன் போயிட்டு கோயம்புத்தூரில் அமித்ஷாஜி வர்றாங்க நான் சென்னைக்கு எங்கே போ எப்ப போறனோ அடுத்த வாரம் போக இருக்கிறேன் சென்னைக்கு எப்ப போறனோ அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும் அண்ணா சாலை புத்தம்புதுவா எங்க நீ இடத்த முடிவு பண்ணு அண்ணா சாலைக்கு நான் வர்றேன் இடத்தை குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க அண்ணா சாலைக்கு இங்க வாங்க நான் தனியாலா வரேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வரமாட்டாங்க தனியாலா ஒத்தாலா வர நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த பட மொத்த போலீஸ் ஃபோர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்தி நீ தடுத்து நிறுத்தி பார் நேற்று நான் சொன்னதிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்க போவது இல்லை நான் நேற்று சொன்னேன் கெட் அவுட்டு மோடி அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேடையில் பயன்படுத்துனார் அவர் வாயிலிருந்து அவர் ஒரு இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பார்க்குறேன் ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்னு ஒரு குரூப்பு இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபுன்னு ஒரு குரூப் இரண்டு பேரும் சமூக வலைதளத்தில் கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது நாளைக்கு இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா ஆறு மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் போடுறேன் எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பாக்கலாம் சவால் விடுறேன் மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன் உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துட்டேன் நைட் நீ ஆரம்பிச்சேன் நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் நான் டைம் கொடுக்குறேன் அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமா போட்டுக்க நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூல் இருந்து கெட் அவுட் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் இருந்து ஸ்டாலின் வெளியே போ ஆட்சி செய்ய தெரியல சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல தரமான எந்த ஒரு வசதியும் இல்ல அதனால ஸ்டாலின் அவர்களை நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்க நாளைக்கு காலையில் என்னுடைய உள்ள கெட் அவுட் எவ்வளவு குறிப்பெடுத்து எடுத்து எழுதி வச்சுக்க நாளைக்கு ஆறு மணியிலிருந்து பிஜேபி காலம் நாங்க எவ்வளவு கணக்கு போடுறோம் நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு நாலான கால இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரலாம் இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன் திமுக காரங்களுக்கு கொடுத்தாச்சு எவ்வளோ வேணுமோ போட்டுக்க நாளைக்கு எங்களோட நாள் நாளைக்கு எங்களோட நாள் காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட்டவுட் ஸ்டாலின் நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமாக நீ ட்வீட் போட்டு காமிச்ச சவால் விடுறணும் ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படி தாங்கண்ணே இருக்கும் ஸாரி பயந்தலாம்னு அதே போல் அண்ணன் கேட்ட கேள்வி அண்ணா நகர் இருபத்தாறாம் தேதிக்கு மேலே திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன் கும்ப மேலா வந்து நேரத்தை இடத்த அண்ணா ஸ்டாலில் இங்கே வந்து காட்டுன்னு சொல்லுவேன்

எங்க வரணும்னு சொல்லுங்க என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க டைம் தமிழக முதல்வர் அவர்களே இது தமிழ்நாடு எட்டு கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும் அதுல அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட் லைட் ஏரியாவா ரெட் லைட் ஏரியாவோ நீங்க வரக்கூடாது உங்களுக்கு எந்த தைரியம் இருக்க முடியும் கேவலமான ஒன்று அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்பப்பட வேண்டும் உங்கள் தின சேவல்